ஒரு ஹெல்த்தியான nellikai sadham செய்யலாமா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இது உங்கள் தோழியின் Vel's cooking channel. Welcome to Vel's cooking. இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான நெல்லிக்காய் வச்சு ஒரு சூப்பரான nellikai sadham எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வேல்ஸ் குக்கிங்கில் ஒரு சூப்பரான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான nellikai sadham எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு டெய்லியும் என்ன லஞ்ச் பேக் பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப டஃப்பாகவே இருக்கும். ஸோ இது மாதிரி நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக நீங்கள் வந்து தாராளமாக கட்டி கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஸோ வாங்க இந்த nellikai sadham எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கரண்டி அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவு கடுகு வந்து சேர்த்துக்கலாம். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தான் நல்லா ஒரு கிறிஸ்பியாக கிடைக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே ஒரு மூணு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு சீவி வச்சுருக்க நெல்லிக்காயை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது ஒரு ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ஒன் மினிட் போல் வதங்கினா போதும். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். நான் சாதம் ஏற்கனவே வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். ஸோ குழந்தைங்களுக்கு தேவையான அளவு சாதம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஆற வச்ச சாதத்தை கடாய்க்குள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த சாதத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபைனலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக கொத்தமல்லி தழைகளை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு nellikai sadham ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.